குன்றவர் அதனில் வாழ்வார், குன்றவர் அதனில் வாழ்வார் கொடும் செவி ஞமலியாத்த வன்திரள் விளவின் கோட்டு வார் வலை மருங்கு தூங்க பன்றியும் புலியும் எண்கும் கடமையும் மானின் பார்வை அன்றியும் பாறை முன்றில் ஐவனம் உணங்கும் எங்கும். இதில் சொல்றாரு, இந்த மலை சார்ந்த பகுதியில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டால், இது குன்று, அந்த குன்றில் வாழ்பவர்கள் குன்றவர் அப்படின்னார். அது சொன்னார் பாருங்க. எனவே குன்றவர், குன்றில் வாழ்பவர் குன்றவர். இவங்களை வேறு வேறு பெயர்களை குறிப்பாங்க. இவர்களுக்கு நிறைய பெயர் சொல்லப்படும். என்ன பெயரெல்லாம் இலக்கியங்களை பயன்படுத்தப்படுகிறதோ அத்தனை பேரையும் இந்த நூலில் சொல்லிட்டார். நாம் அடுத்தடுத்து வரும்போது பார்க்க போகிறோம். இங்கே குன்றவர் அப்படின்னார். குன்றில் வாழ்பவர், எனவே குன்றவர் அப்படின்னு பேர். வேறு பேர் காணவர், வேட்டுவர், குறவர், இரவுலர், வேடர், மறவர். இதெல்லாம் அவங்களுக்கு வேறு வேறு பெயர்கள். இந்த பெயரெல்லாம் அங்கங்கே இடத்துல சொல்ல போகிறார். ஒரு இடத்துல குறவரும்பார், இன்னொரு இடத்துல காணவரும்பார், இன்னொரு இடத்துல மறவரும்பார். இப்படி வேறு வேறு பெயர்கள் சொல்ல போகிறார். அதாவது தமிழ் கூறுகிற இலக்கிய நூல்கள் ஒரு வேடுவரை என்னென்ன பெயர்களாலெல்லாம் குறிக்குமோ அத்தனை பேரும் ஒரே புராணத்தில் படிச்சிடலாம். நீங்கள் அந்த மாதிரி அனைத்தையும் இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் உரிய இடங்களில் காட்டியிருக்கிறார். ஆனால் இங்கே சொல்றாரு, குன்றவர் அதனில் வாழ்வார். எனவே அங்கே வாழ்கிறவங்க யாருன்னு கேட்டால் மலை சார்ந்த பகுதியில் வாழக்கூடிய குறவர்கள் அல்லது வேடர்கள் அல்லது மறவர், காணவர், இப்படி நீங்கள் ஏதோ ஒரு பேர் வைத்து கொள்ளுங்க. அதனால் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டால், கொடும் செவி ஞமலி ஆத்த. ஞமலி என்ன நாய். இந்த வேட்டை நாய்களை அவங்க பயன்படுத்தக்கூடியவர்கள். எனவே இந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா உங்கள் கண்ணுக்கு முன்னே என்ன தெரியுதுன்னா முதல்ல வேட்டை நாய்கள்.
நாம் பார்க்க முடியுங்களா? வீட்லேயே இப்போ அப்படித்தானே கட்டி வச்சுருக்கிறோம், நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு போர்டெல்லாம் எழுதி வச்சுருக்கிறோம். அப்படி பார்க்கிறோம். அது மாதிரி அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் வேட்டைக்கு பயன்படுத்துகிற நாய்கள், அந்த நாய்கள் வேட்டைக்காகவே பயன்படுத்தப்படுபவை. அதனால் அந்த ஞமலி அப்படின்னா நாய், வேட்டை நாய். அது மட்டுமல்ல, வன்திரள் விளவின் கோட்டு வார் வலை மருங்கு தூங்க. இங்கே விளவு அப்படிங்கிறது என்னென்னா விழா மரம் அப்படிங்கிற மரம். நமக்கு விழாம்பழம், விடாம்பழம்னு சொல்லுவோம் சொல் வழக்கில். அந்த விழா மரங்கள் அந்த ஊருக்குள்ளே இருக்குது. அந்த ஊரில் வார் என்று சொல்லக்கூடிய வலைகள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிறது. சொல்றார் வன்திரள் விளவின் கோட்டு. அந்த மரம் நல்லா வலிமையானது. அத்தகைய வலிமையான மரத்தில் அங்கிருந்து தொங்க விடப்பட்டிருப்பது. வார்னா அந்த வலை. எனவே வார் வலை மருங்கு தூங்க அப்படி கட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க. உலர்த்துவதற்காகவும் மற்ற வகையிலையும் அந்த வலைகளை அப்படி தொங்க விட்டிருப்பதுனால அது அசையாமல் இருக்குதான். அதனால் தூங்கிட்டு இருக்குதான். வலை அப்படியே தொங்கிட்டு இருக்குது, அசைதல் இல்லாமல் இருப்பதுனால அதெல்லாம் தூங்கி கொண்டு இருக்குதான். வலை தூங்க அப்படின்னார். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அடுத்து போனீங்கன்னா பன்றி, புலி, எண்கு என்குன்னா கரடி. எண்கு என்பது கரடியை குறிப்பது. எனவே பன்றி, புலி, கரடி, கடமை அப்படின்னு கூடியது. இது காட்டெருமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கடமை, மான், இதெல்லாம் அங்கே வீட்டில் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் கட்டியிருப்பாங்க. அங்கே கட்டி வச்சிருக்கிறதே எதுன்னு கேட்டால் புலி, மானு, கரடி, இதெல்லாம் கட்டி. ஏன் அதெல்லாம் பழக்கப்பட்ட விலங்குகளாம். அதான் மானின் பார்வையினர். இந்த மானின் பார்வை, அதாவது பார்வை விலங்குன்னு பேர். இந்த பார்வை அப்படின்னு சொல்ல இங்கே பயன்படுத்துகிறார். இதை சிவன் நம்முடைய உமாபதி சிவனார் திருவருட்பயன் என்ற நூலில் குருநாதனை இந்த உலகம் உணர்வதில்லை, போர்வை என மாக்களை பற்றி. எனவே இந்த குரு என்ன பண்றாரு? மானிட சட்டை தாங்கி வருகிறது. இது சிவம் மானிட சட்டை தாங்கி வருகிறது. பார்வை என மாக்களை பற்றி பிடித்தற்காம் போர்வை என காணார் புவி. இந்த உலகம் குருநாதனை அறிவதில்லை. அறிஞ்சதுன்னெலாம் சொல்லலை, அறிவதில்லை. ஏன்? அவரும் நம்மள மாதிரி தானே இருக்கிறாரு. சாப்பிட்டாரு, தூங்கினாரு, எந்திரிச்சாரு, போனார், வந்தார். அவர் எப்படியா குருன்னு சொல்கிறது? குருன்னா என்னவா இருக்கணும்? சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, அவருக்கு கை கால்லாம் வலிக்கக்கூடாது. ஏன் அதெல்லாம் வலித்து நமக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? எனவே குருன்னு ஒருத்தர் இல்லை, ஒரே ஒருத்தர் தான் மேலே இருக்கிறார், அவர் தட்சணாமூர்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லுகிற வழக்கம் இன்றைக்கும் பல பேர் பின்பற்றி கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதனால் அவங்களுக்கெல்லாம் சொன்னார், இவங்களுக்கெல்லாம் மானிட சட்டை தாங்கி இறைவன் வருகிறான் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. போர்வை என காணார் புவி. நம்ம சொல்லுங்க, பசுத்தோல் போர்த்திய புலி அப்படிங்கிறோம் இல்லைங்களா? சரிங்க. அப்போ தன்னுடைய உண்மையை மறைச்சிக்கிட்டு போத்தி கொண்டு வருவது, அதுக்கு பேர் தான் போர்வை அப்படின்னார். அப்போ குரு சிவம் தன்னுடைய வடிவத்தை காட்டாமல் அந்த குருநாதன் என்கிற சட்டையை மேலே போத்திக்கிட்டு வரான். ஆனால் உள்ளுக்குள் இருப்பது சிவம் என்பதை உணரணுமே. யார் உணர்வா? பக்குவம் உடையவர்கள் உணர்வார்கள். பக்குவம் இல்லாதவர்களுக்கு வருகின்றவன் ஒரு மானிடன் என்று கருதி விட்டுடுவாங்க. பக்குவம் உடையவனுக்கு இல்லையா, சிவம் மானிட சட்டை தாங்கி வந்திருக்கிறது என்று உணர்வார். இது எல்லாருக்கும் வாய்க்காது. பக்குவம் இருந்தால் வாய்க்கும், இல்லைன்னா நமக்கு அது வாய்க்கப் போவது இல்லை. அதனால் இந்த ஏன் இதை சொல்கிறேன்னா, உமாபதி சிவனார் பதினாலாம் நூற்றாண்டுக்குரியவர், தெய்வ சேக்கிழார் பெருமான் பனிரெண்டாம் நூற்றாண்டுக்குரியவர். அப்பவே பயன்படுத்துகிறார் பாருங்க பார்வைங்கிற சொல்ல. உமாபதி சிவன் பின்னாடி பார்வை என மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம். அப்ப பார்வை விலங்கு அப்படிங்கிற சொல்லாட்சியை நமக்கு சேக்கிழார் பெருமான் தான் முதல்ல பயன்படுத்தினார். அப்புறம் தான் உமாபதி சிவம் பயன்படுத்தி மானை காட்டி மானை பிடிப்பது போல சிவம் மானிட சட்டை தாங்கி உடைய ஒருவரை முன்வைத்து நம்மளையெல்லாம் பிடிக்குது. ஏன்? நாம் மானிடர் என்பதனால். அப்போ நாம் வேற மாதிரி இருந்தால் வேற மாதிரி வருவார் அவர். எனவே நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி வந்து பிடிப்பவர் அவர். நான் இப்படித்தான் இருப்பேன், வந்து பிடிச்சிக்கன்னா பிடிச்சிக்கங்கிறவர் அல்ல சிவபெருமான். இதாங்க அவன் நம்ம மேலே கொண்ட கருணையில் பெரும் கருணையில் ஒன்று. ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். உங்களுக்கு எது உங்களை உங்களுக்கு எது லைக்குமோ அந்த வடிவத்தில் அவன் வந்துடுவான். நீங்கள் இந்த வடிவத்தில் தான் என் அறிவு மயங்கும்னா அந்த வடிவத்தை வந்து நிற்பான். இதுதான் அவனுடைய. இல்லைப்பா நான் இந்த கோலம்லாம் தாங்கிலாம் வரமாட்டேன், நான் இப்படித்தான் நிற்பேன், வரனா வந்துக்க, போறனா போய்க்க அப்படின்னு விட்டுடுவானே என்ன? இல்லை. அதுதாங்க அவனிடத்தில் இருக்கக்கூடிய பெருங்கருணை அது. அதனால் அந்த வகையில் பார்வை அது மட்டும் இல்லை, இந்த இவையெல்லாம் கட்டப்பட்டு இருக்குது. பன்றி, புலி, கரடி, எருமை, மான் இவையெல்லாம் பார்வை விலங்குகளால் அன்றியும் பாறை முன்றில் அங்கே அங்கே பா இதெல்லாம் நான் சொல்கிறது வேலி பகுதிக்குள்ளே போன உடனே முதல்ல கண்ணுக்கு புலப்படுவது நாய். அதை கடந்து போனீங்கன்னா அந்த விழா மரம் இருக்குது. அந்த விழா மரத்தில் அவங்க வேட்டைக்கு பயன்படுத்துகிற வலைகள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கின்றன. விழா மரத்தில் தான் நாய் கட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த மரம் நிலத்தில் தான் நாயும் கட்டப்பட்டு, பக்கத்தில் இந்த பார்வை விலங்குகளும் கட்டப்பட்டு இருக்கிறது. புலி, மான் போன்றவெல்லாம் கட்டப்பட்டு இருக்குது. அதை கடந்து போனால் அன்றியும் பாறை முன்றில் ஐவனம். இந்த ஐவனம் என்பது மலை நெல் என்று பேர். மலை நெல் இன்றைக்கும் கேரள பகுதியில் விளைகிற நெல் நம்ம மண்ணில் விளையிற மாதிரி இருக்காது. நம்ம மண்ணில் வருகிற பொன்னி, ஐயாறு இருபது இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்ககிட்ட விளைகிற அந்த நெல் எப்படி இருக்கும்? பெரும் நெல்லாக இருக்கும். மலை நெல் என்று பேர். அரிசியே பெருசு பெருசாக இருக்கும். அது சோறாகும்போது கொட்டை கொட்டையாக இருக்குதும்மா, நம்ம என்ன எங்கள் ஊர் மாதிரி இல்லை அப்படின்னு. வேறு வழி இல்லைப்பா, இதான் இங்கே கிடைக்கும், சாப்பிடணும்னு சாப்பிட வேண்டியதுதான். நம்ம ஊரில் அப்படி போட்டு அப்படியே இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா பாசுமதி கிடைக்கிது. ஏன் நம்ம மண்ணுக்கு பொன்னியும் ஐயாறு இருபதும் தான் கிடைக்கும். அங்கே கொஞ்சம் மேலே வடக்க போனால் பாசுமதி கிடைக்குது. ஏ பாசுமதி இங்கே போட்டால் விளையாது, இதை கூட அங்கே போட்டால் வேலைக்காகாது. அது மாதிரி மண்ணுக்கு ஏற்ப பயிர்கள் இடப்படுவதை பார்க்கிறோம். அதனால் அவங்க பகுதியில் விளைகிற நெல் மலை நெல். இந்த மலை நெல்லுக்கு ஐவனம் என்று பெயர். அதான் சொல்றார், ஐவனம் என்ன செய்கிறாரு அப்படின்னா உணங்கும் எங்கும். உணங்கும் அப்படின்னா காய வைத்திருக்கிறாங்க, உலர்த்துவதுன்னு பேர். உணங்குதல்னா உலர்த்துதல். அதை அறுவடை செய்து காய வைத்திருக்கிறாங்க. எங்கே? பாறை மேலே. அப்போ மரப்பகுதி இருக்குது, மரத்தின் நிழலில் விலங்குகள் கட்டப்பட்டிருக்குன, பாறை இருக்குது. அந்த பாறையில் நெல் மணிகளை காய வைத்திருக்கிறார். அதாவது உலர்த்துவதற்காக அதை பரப்பி வச்சிருக்கிறாங்க. எனவே அந்த காட்சியை எங்கும் காணலாம். சரி, இப்போ வேலி கடந்து, நாய் கடந்து, விளாமரம் கடந்து, அப்புறம் பார்வை விலங்குகளை கடந்து அப்படியே நெல் மணிகள் காய வைத்திருக்கிற இடம். இதெல்லாம் எதுக்கு காட்டணும்? நீங்கள் வந்திருப்பது காட்டுக்குள்ளே, நீங்கள் போகிறது வேடுவர் இருக்கிற பகுதிக்குள்ளன்னு உணர்த்தணும். நேராக இதுதான் கண்ணப்பர் வீடுன்னு காட்டல. இன்னைக்கு நீங்கள் திரைப்படங்கள் அப்படித்தாங்க காட்டப்படுது. ஒரு அந்த கதையின் நாயகன் யார், உதாரணத்துக்கு ஒரு உழவர்னு வச்சுக்கோங்களேன், எப்படி காட்டுவாங்க? அப்படியே வயல் பகுதியெல்லாம் காட்டி, அங்கே ஆடு மாடுகள்லாம் இருப்பதை காட்டி, ஏர் கலப்பையை காட்டி, டிராக்டரை காட்டி, அப்புறம் அப்படியே அப்படி ஒன்று ஒன்றா அப்படி அந்த குடிசையை காட்டி, இங்கே தான் ஏன் அப்படியே போய் அப்புறம் அவரை போய் பக்கத்தில் காட்டி, அவர் தான் இந்த, அப்போ நீங்கள் இவ்வளோலாம் காட்டும்போது நீங்கள் முடிவு, ஓ அவர் தான் அந்த நாயகர் போல, எது இந்த கதைக்களத்துக்கு அவர் தான் நாயகர் அப்படின்னு காட்டும். ஏன் எடுத்தோன்னே இவர் தான் நாயகர்னு காட்டுவதில்லை. நீங்கள் சில படங்கள் அப்படி காட்டலாம். ஆனால் உத்தி என்பது என்னன்னு கேட்டால் காண்பவனுக்கு ஃபஸ்ட் சைட் அப்படிம்பாங்க. பார்த்த உடனே இவன் தான் நாயகன் அப்படின்னு மனதில் பதியணும். அடுத்தது அவர் ரொம்ப எளிமையானவர், ரொம்ப லேசான மனமுடைய அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்சியிலேயே அவர் மேலே உங்களுக்கு ஒரு அனுதாபம் வந்துடணும். ரொம்ப நல்லவன் ஐயா அவர் அப்படின்னு உங்கள் மனசில் பதிய வைக்கணும். அப்புறம் கதை போகிற போக்கில் போவது இதுதான் நீங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். எனவே இதுவே வந்து அந்த நாயகன் ஒரு எல்லா ரவுடித்தனம் பண்ணுறவன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி காட்டுவாங்க எடுத்தோன்னே? இது மாதிரியே காட்ட போகிறாங்க? இல்லை, டப்பு டிப்புன்னு போட்டு உழு ஒரு கடைசியில் பார்த்தா ஆறா அடிக்கிற பார்த்தா இவர் தான் ஏன் அடிக்கிறார் அப்படின்னு காட்டுவான். ஏன் அதுக்கான க அதுக்குரிய கருவிகள் அப்படியே பட்டாக்கத்தி ஒன்று வச்சு இங்கே ஒன்று வச்சு அங்கே வச்சு இங்கே வச்சு இதெல்லாம் அப்படியே காட்டிகிட்டே இதனடா இதெல்லாம் காட்டாங்க, அட நம்ம ஆள் அவதாரம் அவர் அப்படின்னு காட்டணுமே. அப்போ இதுதான் காட்சி அமைப்பு. இதை நீங்கள் மூணு வருஷம் படிக்கணும். இதை திரைப்பட கல்லூரியில் போய் நீங்கள் நாயகர் யார், அப்போ கதைக்களத்துக்கு ஏற்ப இதெல்லாம் காட்சிப்படுத்தணும். இதெல்லாம் தனித்தனி துறை, மறந்துடக்கூடாது. இது ஒரே ஆள் சொல்வது தெய்வ சேக்கிழார் பெருமான். இவர் தான் ஆர்ட் டைரக்டர், அவர் தான் ஒளிப்பதிவாளர், அவர் தான் பாத்திரமாக இருந்து பண்ணுபவர். இதை இத்தனையும் ஒருத்தர் செய்கிறார். ஆனால் நீங்கள் தனியாக படிச்சிங்கன்னா தனித்தனி படிப்பு படிக்கணும். ஒளிப்பதிவுக்குன்னு தனியாக படிக்கணும். ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கலைன்னு பேர். நீங்கள் அதுக்கு ஒரு பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் பேக்ரவுண்டை வந்து வடிவமைக்கிறவங்க. இந்த கதையை சொல்லியாச்சுன்னா இதுக்கு இதுதான் சரி அப்படின்னா நீங்கள் நகரத்துக்குள்ளேயே கிராமம் போல் ஆக்கிடுவாங்க. அதுக்கு பேர் ஆர்ட் டைரக்டர்னு பேர். இதெல்லாம் ஒரு காட்சிக்குள்ளே இருக்கணும்னா இருக்கணும். அப்படியெல்லாம் காட்டப்படுறது பாருங்க. இத்தனையும் ஒருத்தட்டு கொட்டி கிடக்கிறது. அவர் தான் தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்படி நினச்சி பார்த்தீங்கன்னா திரைப்படக் கல்லூரி முதல்வர் அவர் தான் இல்லைங்களா? படம் கூறிய அந்த மாணவர்களுக்கெல்லாம் இவர் தான் கல்லூரி முதல்வர் அப்படின்னு வச்சுக்கலாம் மனதுக்குள்ள. நூலில் அப்படிலாம் சொல்லலை, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல, வேற ஒன்றும் இல்லை. எனவே அது சொல்லார், இதை கடந்து போகிறோம் போன்னு சொல்லார்.